Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
எஸ் கல்லாணை நாட்டாமை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அபி துணையோடு ஆரூர் வட்டகை நாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாவட்டம் S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் மனோஜ் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் செண்டலை கோட்டை காமாட்சியம்மன் துணையோடு அரவிந்தவரது காரிக்காலை.
சீவரணி காளியம்மன் குழு வீரர்கள் மெடிக்கல் செக்.
அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் யா கொடிக்குளம் கருப்பர் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் வில்லியம் கிறிஸ்டோர் சார்பாக மேலமங்கலம் VO Aravind அவரது காலை காரைக்குடி வேட்டு ஐயனார் குழு. எல்லா டீமும் அறிவிச்சாச்சு. தயவு செய்து மருத்துவ பரிசோதனை இருங்க, மாட்டை பக்கத்தில் கொண்டாந்து வச்சுக்கிறங்க. அப்புறம் நேராச்சு பண்ணுச்சுன்னா என்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீர உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை, தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அல்லித்துறை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலை சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதலை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா? இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என்று வந்த 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா? உன் கூந்தல் கருநிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தடம் பதிக்க நடந்து இதோ வருகிருந்து விட்டார்கள். விழி மூடி விண்பார்த்து விண்ணுலோக தேவனையும் தான் வணங்கி வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என்று களமே கலகலக்க கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆலங்குளம் எஸ் கல்லாணை நாட்டாமை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வானமே குமுறுது, மேகமே சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்குது. சிலு சிலுக்கின்ற காளையா சிலுக்க வந்த 9 நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா, தெய்வத்தின் வரமாங்கி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த 9 வீரர்களா, ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்த ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சாய்பாபா கோவில் சார்பாக மணப்பாறையில் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அல்லித்துறை மண்ணுதா எங்க ஊரு,
டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
எல்லை திமிர் கொண்ட வீரர்களாய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகரமா நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட 14 மொழிகளில் பயின்றது சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்து திடலுக்கு திறமை கொடுக்கும் தமிழ் கலாச்சாரமான வடமஞ்சு விரட்டு என்னும் உயிர் மூச்சு ஊக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற அல்லித்துறை கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு நண்பர்கள் மற்றும் கிராம பட்டையாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆரூர் வட்டகை நாடு அபி நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் ஆனந்த் நாகராஜ் அவர்களும் மற்றும் தொழிலதிபர் சதீஷ்குமார் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடத்திலே ஆடும் காட்சிக்கு சாட்சியாய் அமைந்திருக்கும் வட்டாட்சியர் குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலை மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வியர்வையாடை நனைய அரும்பாடுபடும் புகைப்பட கலைஞர் ஒளிபதிவாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப காயம் படுந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்டு போயிருங்க, மத்தாள் விளையாடுங்க தம்பி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை.
அன்னை சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க.
தம்பி சப்சூல்லாம் ஓரமா போயிருங்க.
அப்பா மெடிக்கல் டீம் உள்ள வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்பா மெடிக்கலுக்கு கூட்டு போ தம்பி, மெடிக்கலுக்கு கூட்டு போங்க, மெடிக்கலுக்கு கூட்டு போப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டி அடியுங்கள்.
அப்பா ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் கூட்டு போ.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அபி துணையோடு ஆரூர் வட்டகை நாடு இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதில் விளையாடக்கூடிய அனைத்து மாணவர்களும் மதுரை சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் தங்களது மருத்துவ பரிசனை பெறுங்க. காரைக்குடி சீவூரணி காரைக்குடி வேட்டையனார் குழு வீரர்கள் தங்களது மருத்துவ பரிசனை பெறுங்க. சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் தங்களது மருத்துவ பரிசனை பெறுங்க. நேரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திடலிலே வரட்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு அபி துணையோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் பூமிக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தொட்டால் சாக்கடிக்கும் கல்லாணை நாட்டாமை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துற வந்தால் விரட்டி அடிக்கும் ஆரூர் வட்டகை நாடு அபி துணையோடு வீரர்களா. சீட்டி அடியுங்கள் தம்பி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பாலானே பாலானே பாலானே,
சப்ஜெக்ட் கேட்குறாங்க.
ஒரு நிமிஷம். 1க்கு 1 இல்லை இல்லை 2க்கு 1. தீபகனே சப்ஸ்டியூட் இறங்கிக்கிறேன், சப்ஸ்டியூட் இறங்கிக்கிறங்க தம்பி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடியில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
இறுதி சுற்று நிகழ்ச்சிக்கு சிங்கை ரமணா பாய்ஸ் வீரர்கள் மெடிக்கல் செக்கப் போட்டுக்கோங்க. இறுதி சுற்று நிகழ்ச்சிக்கு சிங்கை ரமணா பாய்ஸ். 2017 தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்டெடுப்பதற்காக தமிழகத்தை மட்டுமல்ல உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த தமிழரின் அடையாளமான ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் 4ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்தமைக்கு விழா குழுவினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், நல்ல ஜோரா கைதட்டுங்க. பூரா நீ அடுத்த வருஷம் தான் பார்க்கலாம் மஞ்சள் எங்கனைக்குள்ள.
சீட்டியடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கால தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சண்டைக்கடை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்த் காரிக்காலை வாடிவாசட்டை கொண்டாங்க. பொதும்பு எஸ் மனோஜ் கால வாடிவாசட்டை கொண்டாந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
எங்க ஜோர சீட்டியனில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
அபி துணையோடு ஆரூர் வட்டகை நாடு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மதுரை மாவட்டம் தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
S.ஆலங்குளம்.
மதுரை மாவட்டம் தமிழ்நாடு பயிற்சி மைய துணைத் தலைவர் மாநில துணைத் தலைவர் கல்லாணை நாட்டாமை அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய ஆரூர் வட்டகை நாடு அபித்துணையோடு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.